உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை முதலில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் பள்ளி கல்வித்துறை நிகழ்ச்சிகளில் பொதுவாகவே நான் ஆர்வத்தோடு கலந்துக்கிறது வழக்கம் ஆனால் என்னை விட அதிகமாக கலந்துக்கிற ஒருத்தர் இருக்கார் இந்த மேடையில் இருக்கக்கூடிய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அதனால இந்த முறை நான் முன்னாடியே ரிசர்வ் பண்ணிட்டேன் தேர்தல் ரிசல்ட் வந்ததும் நம்முடைய அமைச்சர் மகேஷ் அவர்களுக்கு போன் செஞ்சு தேர்தல் நடத்த விதிமுறைகள் முடிஞ்சதும் நான் கலந்துகிற முதல் அரசு விழாவாக இந்த பாராட்டு விழா தான் இருக்கணும் அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன் அதன்படி இந்த விழாவை சிறப்பான ஏற்பாடு பண்ணியிருக்கக்கூடிய மாண்புமிகு தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கு அதேபோல் அவருக்கு துணை நின்ற அதிகாரிகள் அலுவலர்கள் ஆசிரியர்கள் அனைவரையும் நான் இந்த நேரத்தில் பாராட்டுகிறேன் இந்த விழாவில் கலந்துக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு இன்னும் சொல்லணும்னா பள்ளி மாணவர்களான உங்களை பார்க்குறப்போ எனக்கும் இளமை திரும்பி எனது இழந்தது பொதுவாக அரசியல் மடைகளில் தான் ஐம்பது விழாக்கள் முப்பது விழாக்கள் நடத்தும் ஆனால் இப்ப பள்ளி கல்வித்துறையின் சார்பில் ஐம்பேர் விழா ஏற்பாடு செஞ்சிருக்கிறார் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி முதல் விழா பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத்தேர்வில் நூறு விழுக்காடு தேர்ச்சி பெற்ற தேர்ச்சி பெற வைத்திருக்கக்கூடிய அரசு பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு பாராட்டு இரண்டாவது விழா பொது தேர்வில் தமிழ் பாடத்தில் நூறு விழுக்காடு தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு மூன்றாவது தொடக்க கல்வித்துறை ஆசிரியர்களுக்கு நான்காவது அரசு பள்ளியில் ஸ்மார்ட் வகுப்பறைகள் தொடங்கிறது ஐந்தாவது விளையாட்டு ஐந்தாவது விளையாட்டில் தேசிய அளவில் மெடல் வாங்கினவங்களுக்கு பாராட்டு இப்படியாக ஐம்பது விழாவாக இது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு இந்த நிகழ்ச்சிகளை கலந்துகிறதுக்கு முன்னாடி மாணவர்களுக்காக நம்ம அரசு செயல்படுத்தி வர திட்டங்களை பத்தி கேட்டப்போ பள்ளி பள்ளிக்கல்வித்துறையில் ஒரு பெரிய பட்டியலே வந்துச்சு அதில் மிக முக்கியமான சில திட்டங்களோட பேரை மட்டும் சொல்லணும்னா பதினாறு லட்சம் மாணவர்கள் பயன்பெறும் காலை உணவு திட்டம் இருபத்தேழு லட்சம் மாணவர்கள் பயன்பெறும் இல்லம் தேடி கல்வி இருபத்தி லட்சம் மாணவர்கள் திறன் பேச்சு வழங்கி வரும் நான் முதல்வன் இருபத்தி மூணு லட்சம் மாணவர்கள் பயன்பெறும் என்னும் எழுத்தும் திட்டம் முப்பது லட்சம் மாணவர்கள் பயனடையும் வாசிப்பு இயக்கம் மாணவர் மனசு என்ற பெயரில் ஆலோசனை பெட்டி இருபத்தி மூணு லட்சம் பெற்றோர்களை உள்ளடக்கிய பள்ளி மேலாண்மை குழுக்கள் அரசு பள்ளிகளின் மேம்பாட்டுக்காக நம்ம ஸ்கூல் நம்ம ஒரு பள்ளியின் திட்டம் நடமாடும் அறிவியல் ஆய்வகம் வானவில் மன்றம் மாணவர்களை நல்வழிப்படுத்தும் சிற்பி திட்டம் தகைசால் பள்ளிகள் மாவட்டந்தோறும் புத்தக திருவிழாக்கள் மாணவர்கள் வெளிநாட்டுக்கு அழைத்து செல்லும் கல்வி சுற்றுலா திட்டம் பள்ளி செல்லா பிள்ளைகளை கண்டறிய செயலி சிறப்பு கவனம் தேவைப்படும் குழந்தைகளுக்கு சிறப்பு நிதி பயிற்சித்தாள்களுடன் கூடிய பயிற்சி புத்தகங்கள் ஒன்பது முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு வினாடி வினா போட்டிகள் கணித ஆசிரியர்களுக்கு சிறப்பு பயிற்சி வகுப்பறை உற்றுநோக்கு செயலி மின் ஆசிரியர் என்ற உயர்தர டிஜிட்டல் செயலி இப்படி நிறைய இருக்கு அதுலேயும் மாணவிகளுக்கு மாதம் மாதம் ஆயிரம் வழங்குகிற இன்னொரு முக்கியமான திட்டம் இருக்கு அதுதான் மாணவிகள் கிட்ட இருந்து வந்த கடிதங்களாக இருந்தாலும் இந்த எலெக்ஷன் பிரச்சாரத்தை சந்திச்ச மாணவிகளாக இருந்தாலும் பலரும் இந்த புதுமைப்பின் திட்டத்தை ரொம்ப பாராட்டி பேசினாங்க மாணவிகள் தங்களோட சின்ன சின்ன தேவைகளுக்கு யாரையும் எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய நிலை இல்லைன்னு இந்த திட்டத்தில மாசம் மாசம் கிடைக்கிற ஆயிரம் ரூபாய் தங்களோட தேவைக்கு உதவியா இருக்கிறதாகவும் மிகுந்த மகிழ்ச்சியோடு சொன்னாங்க அந்த மகிழ்ச்சி மாணவர்கள் முகத்திலையும் ஏற்பட வேண்டும் என்பதற்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகிற தமிழ் புதுடன் திட்டம் செயல்படுத்தப்படும் சொல்லி இருந்தேன் நீங்க காலேஜ் போன விட வர ஆகஸ்ட் மாசத்திலிருந்து அந்த ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என இந்த மேடையில் மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன் நம்ம திராவிட மாடல் ஆட்சியில தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமொழியின் கவனிப்புல பள்ளிக்கல்வித்துறை ஒரு பொற்காலத்தை நோக்கி முன்னேறிட்டு இருக்குன்னு பெருமையோடு சொல்லலாம் பல்வேறு நாடுகளுக்கு போய் அங்க இருக்கிற வீண வசதிகளை நம்ம ஊர்ல நம்ம பசங்களுக்காக அறிமுகப்படுத்தி செயல்படுத்தணும்னு அமைச்சர் ரொம்ப ஆர்வமா இருக்கார் அதே நம்ம பள்ளி மாணவ மாணவியர்கள் நிறைய கூட்டிகிட்டு போறாரு தமிழ்நாட்டின் பல்வி கல்வித்துறையோ உலகத்தரத்துக்கு உயர்த்துகிற முயற்சிகளை தொடர்ந்து முன்னெடுக்கிறார் இப்படிப்பட்ட முன்னெடுப்புகளுக்கு அவருக்கு துணையா அணைக்கிறது ஆசிரியர்கள் தான் அந்த ஆசிரியர்களை பாராட்ட வேண்டியது அரசினுடைய கடமை பத்தாம் மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நூறு விழுக்காடு தேர்ச்சி பெற வைத்த ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு அரசு பள்ளி தலைமை ஆசிரியர்களுடைய சாதனையை ஊக்கப்படுத்த அவங்களுக்கு பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட இருக்கு தலைமை ஆசிரியர்களுக்கு வழங்குறோம்னா அது அனைத்து ஆசிரியர்களுக்கும் வழங்குகிற அங்கீகாரம் நூறு விழுக்காடை தேர்ச்சின்னு சொல்லி பாராட்டுறது மூலமா அந்த இலக்கை எல்லோரும் அடையணும் அப்படிங்கிற மோட்டிவேட் பண்றதுக்கு தான் இந்த விழா அந்த வகையில தேர்வு எழுதிய எல்லா மாணவர்களுக்கும் அவங்களை வழிநடத்தின ஆசிரியர்களுக்கும் எனது பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் இந்த சாதனைய அடுத்த ஆண்டு அனைத்து பள்ளிகளும் செய்யணும் அடுத்ததான் அவள் பாடத்துல நூத்துக்கு நூறு வாங்கின மாணவர்களை பாராட்ட விரும்புகிறேன் எந்த பாடத்தில் நூறு மதிப்பெண் எடுத்தாலும் பாராட்டுக்குரியதுதான் ஆனா நம்ம தாய்மொழி தமிழ் அது உயர்தனி செம்மொழிங்கிறதுனால அதுல நூறு மதிப்பெண் வாங்கினவங்க சிறப்பான பாராட்டுக்குரியவங்க பன்னெண்டாம் வகுப்பில் முப்பத்தி அஞ்சு பேரும் பத்தாம் வகுப்புல எட்டு பேரும் தமிழ் படத்துல நூத்துக்கு நூறு வாங்கியிருக்காங்க அவங்களுக்காக தலா பத்தாயிரம் ரூபாய் பரிசு வழங்கப்படுது அடுத்ததா கடந்த ஆண்டு தேசிய பள்ளி விளையாட்டு கட்டமைப்பு நடத்தியிருக்கக்கூடிய போட்டிகளில் கலந்துக்கிட்டு தொண்ணூத்தி ஐந்து பதக்கங்களையும் நூற்றி பன்னிரண்டு வெள்ளி பதக்கங்களையும் இருநூற்றி இரண்டு வெண்கல பதக்கங்களையும் வென்ற மாணவர்களையும் மனதார நான் பாராட்டுகிறேன் ஜூன் பத்து பள்ளிகள் திறந்தப்போ நான் போட்ட சமூக வலைத்தள பதிவுகள் கூட மாணவர்களோட மனநலனோடு உள்நலோடு முக்கியம்னு நான் சொல்லியிருந்தேன் அதுக்கு விளையாட்டு ரொம்ப முக்கியமான ஒன்று இந்த பதக்கம் பெற்றவங்க அடுத்து உலக அளவிலான போட்டிகளில் பங்கேற்கணும் தம்பி உதயநிதி முன்னெடுப்பில் விளையாட்டுக்காக நிறைய திட்டங்களை நம்ம அரசு செயல்படுத்திட்டு வருது அதை நீங்க பயன்படுத்திக்கீங்க இருந்து பல ஒலிம்பிக் சாம்பியன்கள் உருவாகணும்னு வாழ்த்துகிறேன் இப்ப எல்லாமே இணையதளத்தில் இருக்கு ஏஐன்னு சொல்ற செயற்கை நுண்ணறிவு இப்போ பெரிய பேசு பொருளாக இருக்கு புதிய வளர்ச்சிகளுக்கு ஏற்ப நம்மளோட அப்டேட் பண்றதுக்கு ரொம்ப முக்கியம் பள்ளி கல்வித்துறையை நவீனப்படுத்த பேராசிரியர் அன்பழகன் பேர்ல பள்ளி மேம்பாட்டுத் திட்டத்தை செயல்படுத்திக்கிட்டு இருக்கும் வழி தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகள் பணியாற்றும் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூணு ஆசிரியர்களுக்கு என்கிற கையடக கணினி வழங்கப்பட்டிருக்கு ஆசிரியர்கள் இதை பயன்படுத்தி மாணவர்கள் விரும்பும் வகையில் கற்பித்தல் முறைகள் அமையணும்னு நம்புகிறேன் அடுத்து தமிழ்நாட்டில் உள்ள அரசு பள்ளிகளில் இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொரு ஸ்மார்ட் வகுப்பறைகள் உருவாக்கப்பட இருக்கு வகுப்பறைய குழந்தைங்க மனசுக்கு பிடித்த இடமா வண்ணமயமா மாத்தமார்ட் போனம் இங்க இன்டர்நெட் வசதியும் இருக்கு முதற்கட்டமாக ஐநூறு ஸ்மார்ட் வகுப்பறைகளை இன்னைக்கு துவக்கி வச்சிருக்கிறேன் இது இல்லாம உங்களுக்காகத்தான் என்னுடைய ஆசையெல்லாம் உலகத்தில் எந்த ஊர் மாணவர்களுக்கும் என்னுடைய தமிழ்நாட்டு மாணவர்கள் சவால் விடுகிற அளவுக்கு வளர்ந்து இருக்கணும் அதுதான் என் கனவு அதுக்காகத்தான் இந்த துறையில் நிறைய திட்டங்களை கொண்டு வரும் நிதி நெருக்கடி எத்தனை இருந்தாலும் கல்வித்துறையில் நிறைய புது புது திட்டங்களை ஆரம்பிக்கிறோம்னா உங்களுக்காகத்தான் மற்ற எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் பதிலுக்கு மாணவரான உங்களை நான் கேட்டுக்க ஒன்னே தான் படிங்க படிங்க படிச்சுக்கிட்டே இருங்க எங்கேயும் தேங்கி நிற்காம முன்னோக்கி ஓடிக்கிட்டே இருங்க உங்க கண்ணு முன்னாடியே தெரியக்கூடாது கமா தான் தெரியணும் மேக் தமிழ்நாடு ப்ரௌட் கல்விதான் உங்ககிட்ட இருந்து யாராலும் திருட முடியாத ஒரே சொத்து ஆனா அதில் கூட மோசடிகளை செய்கிறத நீட் போன்ற தேர்வு முறைகளை பார்க்கணும் அதனால தான் அதை கடுமையாக எதிர்த்து வருகிறோம் நீட் போன்ற தேர்வுகள் மோசடியானவை என்று முதன் முதல்ல சொன்னது நம்முடைய தமிழ்நாடு தான் அதை இன்னைக்கு இந்தியாவே சொல் மாணவ செல்வங்க செல்வங்களாக இருக்கக்கூடிய நீங்கள் படிக்க சமூகமோ பொருளாதாரமோ அரசியல் சூழ்நிலையோ எதுவும் தடையாக இருக்கக்கூடாது அதுதான் என்னுடைய எண்ணம் அதுதான் இந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய கொள்கை கல்வியின நீரோட தடங்கள் இல்லாமல் பாய்வதற்கு உங்களுடைய இந்த அரசு முழுசாக சப்போர்ட் பண்ணும் அதை முழுமையாக பயன்படுத்திக்கணும் எந்த கவன செலவும் இல்லாமல் படிக்கணும் படிக்காமலும் பெரியாக ஆகலாம்னு யாரோ ஒன்று ரெண்டு பேரை பார்த்து தவறான பாதையில் செல்லாமல் கல்விதான் உண்மையான பெருமையான அடையாளம்னு புரிஞ்சிக்கணும் கல்வி இருந்தால் மற்றெல்லாம் தானாக வரும் நீங்கள் எல்லோரும் உலகை வெல்லும் ஆற்றலை பெற்று பகுத்தறிவோடு செயல்பட தமிழ்நாட்டின் முதலமைச்சராக மட்டும் இல்லை உங்களுடைய குடும்பத்தில் ஒருத்தனாக இருந்து வாழ்த்துகிறேன் உங்கள் கனவுகள் மெய்ப்படட்டும் ஆல் தி பெஸ்ட் நன்றி வணக்கம்